Hand Held Gaming Devices ஒரு காலகட்டத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் நம்ம விளையாடி இருக்கிறோம். வேறு வேறு கலரில் வேறு வேறு டிசைன்லாம் நமக்கு கிடைக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து விஷயம் ஒரே மாதிரி தான் இருக்கும். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கேம்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கேம்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. உள்ளே போனீங்கன்னா அஞ்சு கேம் இருக்கும், அதுதான் திரும்ப திரும்ப வேறு வேறு மாதிரி வரும். பட் ஆனாலும் அந்த டைமில் அதுதான் நமக்கு கிடைச்சிது. அதை கிரேஸியாக நம்ம விளையாடி இருக்கோம். அதுக்கப்புறமா அந்த கேம் பாய், சோனியோடைய பிளே ஸ்டேஷன், பிஎஸ்பி, இது எல்லாமே வந்து இந்த ஹேண்டில் கேமிங் டிவைஸை கொஞ்சம் மாற்றி அமைச்சது, அந்த மார்க்கெட்டை கொஞ்சம் மாற்றி அமைச்சது. அதுக்கப்புறமா ஒரு ஹியூஜ் கேப். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் இந்த ஹேண்ட்ஹெல்ட் கேமிங் டிவைஸ் மார்க்கெட் பயங்கரமாக பூம் ஆகிட்டு இருக்குது. புதுசு புதுசான டிவைசஸ். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு இந்த black and white handheld gaming devices காலகட்டத்திலேருந்து இன்றைக்கி நம்ம கம்ப்யூட்டர் கேம்ஸை கூட இந்த ஹேண்டில் கேமிங் டிவைசஸில் விளையாட முடியும் அப்படிங்கிற மாதிரி காலங்கள் மிக வேகமாக மாற்றம் அடைந்திருக்குது. இந்த மாற்றம் வந்து மிக எளிதாக வரல. ஆனால் அதே நேரத்தில் நின்டெண்டோவுடைய கேம் பாய், பிஎஸ்பி இது ரெண்டுமே வந்து இன்றைக்கி இருக்கிற இந்த ஹேண்டில் கேமிங் டிவைசஸ் இன்றைக்கி வர்றதுக்கு அது பாதை அமைச்சு கொடுத்தது அப்படின்னா வந்து அந்த கூற்று மிகையாகாது. ஸோ இந்த கேமிங் டிவைசஸினுடைய இந்த வளர்ச்சி அந்த காலகட்டங்களில் வேறு என்னென்ன கேமிங் டிவைசஸ் இருந்தது அந்த ஹிஸ்ட்ரியை மட்டும் நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு வேறு விஷயங்களை நம்ம பின்னாடி பேசலாம். நின்டெண்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கேம் அண்ட் வாட்ச் அப்படிங்கிற ஒரு ஹேண்டில் கேமிங் டிவைஸை கொண்டு வந்தாங்க. ஒரு எல்சிடி ஸ்க்ரீன் இருந்த ஒரு கேமிங் டிவைஸ் அது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு டிவைஸில் வந்து ஒரு கேம் தான் இருக்கும். அண்ட் அதே நேரத்தில் இன்னொரு டிவைஸ் வாங்கினீங்க அப்படின்னா அதே கேம் இருக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது, அதில் வேறு கேம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் வேறு வேறு கேம்ஸ் வந்து இப்படி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்திலேயே நாற்பது மில்லியன் யூனிட்ஸ் வந்து இது விற்றுது. அடுத்ததாக அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கேம் பாய் அப்படிங்கிற டிவைஸை முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது வந்து இந்த கேம் அண்ட் வாட்சினுடைய ஒரு ஃபாலோ அப் டிவைஸஸ் தான் நின்டெண்டோ கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காகவே இது வந்து பாப்புலர் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இது வந்து ரொம்ப டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாலிடான ஒரு டிசைன், பேட்டரி லைஃப் ரொம்பவே நல்லா இருந்தது. அதனுடைய ஸ்க்ரீனும் ரொம்ப அகலமாக இருந்தனால கேம்ஸ் உள்ளே வந்து மோர் தென் ஒன் கேம்ஸ் இருந்தது. விளையாடுறதுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருந்தனால மக்கள் மத்தியில் ரொம்பவே பாப்புலர் ஆயிடுச்சு. இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சேகா அப்படிங்கிற கம்பெனிக்காரங்க நின்டெண்டோவுடைய இந்த கேம் பாய் இருக்கு இல்லையா, அதுக்கு போட்டியாக கேம் கியர் அப்படிங்கிற ஒரு டிவைஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதில் ஒரு சில அட்வான்டேஜஸ் இருந்தது. என்ன அப்படின்னா இது வந்து கலர் ஸ்க்ரீன் இருந்தது, நல்ல பேட்டரி லைஃப் இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் இது வந்து எதிர்பார்த்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ப்ரைஸ். ஸோ இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தனால பெரிய அளவில் இதால் சக்ஸஸை அச்சீவ் பண்ண முடியல. சேகாவுடைய கேம் கியர் கன்சோலுக்கு போட்டியாக நின்டெண்டோ கேம் பாய் கலர் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ரிலீஸ் பண்ணாங்க.
இந்த கேம் பாய் கலர் அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் முன்னாடி இருந்த கேம் பாய் தான், பட் கலர் ஸ்க்ரீனோட வந்தது. இந்த கேம் பாய் கலர் வந்து பக்காவான சக்ஸஸ்ங்க. அதனால் இந்த கேம் பாய் அப்படிங்கிற இந்த பிளாட்ஃபார்மை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி போகிறதுக்கு நின்டெண்டோவுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது. அதை தொடர்ந்து நின்டெண்டோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் கேம் பாய் அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த அதே பிளாட்ஃபார்மை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி வெளியிட்டாங்க. இதில் கிராஃபிக்ஸ் இன்னும் நல்லா இருந்தது, சவுண்ட் அந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இன்னும் நல்லா இருந்தது. ஸோ இந்த கேம் பாய் அட்வான்ஸ்லேருந்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதுக்குன்னே ஸ்பெஷலான கேம்ஸ் இருந்தாலும் கூட நீங்கள் இதுக்கு முன்னாடி பழைய கன்சோலில் வாங்கின அந்த கேமு கூட இதில் விளையாட முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன் இதில் கொடுத்துருந்தாங்க. இதுவும் டீசெண்டான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி நாலில் திரும்பவும் நிண்டெண்டோ நிண்டெண்டோ டிஎஸ் அப்படிங்கிற ஒரு மாடலை வெளியிட்டாங்க. இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த ட்ரெடிஷ்னலாக கேம் விளையாடிட்டு இருந்த அந்த டிவைஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக மாறுபட்ட விதத்தில் வந்தது. முதலாவது இது டச் ஸ்க்ரீனில் வந்தது. பட்டன்ஸ் இருந்தது, பட் ஆனாலும் ஸ்க்ரீன் கொடுத்துருந்தாங்க, அது ஒரு டச் ஸ்க்ரீனும் இருந்தது. இன்னும் ரொம்ப முக்கியமாக ரெண்டு ஸ்க்ரீன் இருந்தது. ஸோ முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் இருக்கும், உங்களுக்கு கீழே நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த பட்டன்ஸ் இருக்கும் இல்லையா, அதுலேயும் ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேமிங் ஹேண்ட்ஹெல்டு கேமிங் மார்க்கெட்டையே கம்ப்ளீட்டாக மாற்றி அமைச்ச ஒரு முக்கியமான டிவைஸாக இது இருந்தது. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு ஹியூஜ் கேப், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் நிண்டெண்டோ த்ரீ டிஎஸ் அப்படிங்கிற ஒரு மாடல் வெளியிட்டாங்க. அஃப்கோர்ஸ் அந்த நேமில் இருக்கிற மாதிரி இது வந்து த்ரீ டி சப்போர்ட்டோடு வந்தது. ஸோ இதனுடைய முந்தின டிவைஸுடைய அப்டேட்டட் வெர்ஷன். அந்த ஃபார்ம் ஃபேக்டரில் பெரிய அளவில் சேஞ்ச் இல்லை, bigger screen, three D support, ரெண்டு ஸ்க்ரீன் அந்த மாதிரி வந்தது. இதுவும் ஹியூஜ் சக்ஸஸாக இருந்தது. இதுவும் கூட மில்லியன் கணக்கான ஹேண்டில் டிவைசஸ் வந்து விற்றுது. நிண்டெண்டோ ரெண்டாயிரத்தி நாலில் நிண்டெண்டோ டிஎஸ் வெளியிட்ட அந்த காலகட்டத்தில் சோனி தன்னுடைய ஹேண்டில்டு பிளே ஸ்டேஷன் கன்சோல்ஸ் வந்து வெளியிட ஆரம்பித்தாங்க. பிஎஸ்பி தௌசண்ட் அப்படிங்கிறதான் சோனியோடைய முதல் ஹேண்டில்டு கேமிங் டிவைஸ். ரெண்டாயிரத்தி நாலில் வெளியிடப்பட்டுச்சு. இதில் வந்து four point three inch wide screen L C D display இருந்துச்சு. உள்ள வந்து யூஎம்டி டிரைவ் இருந்துச்சு. உள்ள பில்ட் இன் மைக்ரோஃபோன் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஏழில் பிஎஸ்பி டூ தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு டிவைஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது கிட்டத்தட்ட இதுக்கு முந்தின அதே டிவைஸ் மாதிரியே இருந்தது. அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனுடைய பேட்டரி லைஃப் வந்து இம்ப்ரூவ் ஆயிருந்தது. அது மட்டும் இல்லாமல் பில்ட் இன் ஸ்பீக்கரோட கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா பிஎஸ்பி த்ரீ தௌசண்ட், ஸோ அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டோட வந்தது. ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து இதை வெளியிட்டாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் பிரைட்டரான எல்சிடி டிஸ்பிளே இருந்தது. இன்னும் கொஞ்சம் மைனர் இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் அதில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா சோனி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பிஎஸ்பி கோ அப்படிங்கிற ஒரு ஹேண்டில் டிவைஸை வெளியிட்டாங்க. பக்காவான ஸ்டைலிஷான ஒரு டிவைஸ் இது. இது பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல இதில் அந்த சோனி அவங்க கொடுத்துருந்த அந்த யூஎம்டி டிரைவ் வந்து அதில் இல்லை. எல்லா கேமுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணி தான் விளையாடணும். ப்ளே ஸ்டேஷன் நெட்ஒர்க்லேருந்து நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலையை கொண்டு வந்தாங்க. சூப்பரான ஒரு கேமிங் டிவைஸுங்க இது. அந்த ஸ்க்ரீனை அப்படியே நீங்கள் டில்ட் பண்ணி அப்படி மேலே எடுத்துகிட்டு கண்ட்ரோல் ரிவீல் பண்ணி விளையாடுற மாதிரியான ஒரு சூப்பரான ஃபியூச்சரிஸ்டிக் டிசைனோட அது வந்தது. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிஎஸ்பி விட்டா அப்படிங்கிற ஒரு மாடல் வந்தது.
அதில் வந்து ஃபைவ் இன்ச் ஸ்க்ரீன் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் வந்து ஓஎல்இடி டிஸ்பிளே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ப்ராசஸர் கொடுத்துருந்தாங்க. அதில் built in WiFi and Bluetooth எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் சோனி ரிலீஸ் பண்ண கடைசி ஹேண்டில் டிவைஸும் அதுதான். அதுக்கப்புறமா சோனி வந்து எந்த ஒரு டிவைஸுமே அவங்க ரிலீஸ் பண்ணலை. ஆனால் அந்த பிஎஸ்பி வந்து பயங்கரமான ஒரு சக்ஸஸுங்க. எண்பது மில்லியன் யூனிட்ஸுக்கும் அதிகமாக வேர்ல்டு வைடு விற்றுருக்குது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஹார்ட்வேர், கேம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட game library, long battery life, பக்காவான டிஸ்பிளே, அந்த மாதிரி ரொம்ப சூப்பரான விஷயங்கள் வந்து இந்த கேமிங் கன்சோலில் வந்து இருந்தது. நிண்டெண்டோ, சோனி இந்த ரெண்டுமே ஹேண்டில்டு கேமிங் டிவைசஸில் ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த ரெண்டு கம்பெனிகளுக்கும் அப்பாற்பட்டு வேறு ஒரு சில கம்பெனிகளும் ஹேண்டில் கேமிங் டிவைசஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ரொம்ப முக்கியமாக அட்டாரி அட்டாரி லினக்ஸ் அப்படிங்கிற ஒரு டிவைஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் வந்து அவங்க அந்த டைமில் விட்டுருந்தாங்க. அது முதல் முதல்ல அந்த காலகட்டத்தில் கலர் டிஸ்பிளேயோட வந்த டிவைசஸில் அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அது மாதிரி டர்போ எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அந்த டைமில் வந்து ஒரு கேமிங் டிவைசஸ் வந்து வெளியே விட்டுருந்தாங்க. பிட்கார்ப் கேம்மேட் அப்படிங்கிற ஒரு டிவைஸும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அந்த டைமில் வெளியே விட்டுருந்தாங்க. நியோ ஜியோ பாக்கெட் அப்படின்னு சொல்லி ஒரு மாடலும் கூட அந்த டைமில் வந்து வெளியே விட்டுருந்தாங்க. இது எல்லாமே வந்து சின்ன சின்ன கேமிங் டிவைசஸ் அந்த காலகட்டங்களில் வெளிவந்து ஓரளவு மக்கள் மத்தியிலே தாக்கத்தை ஏற்படுத்தின டிவைசஸ். நின்டெண்டோவோட த்ரீ டிஎஸ், சோனியோடைய பிஎஸ்பி விட்டா, இந்த ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரிலீஸ் ஆனது. இந்த காலகட்டத்துக்கு அப்புறமா ஒரு ஹியூஜ் கேப். ஸோ எந்த ஒரு ஹேண்டில் கேமிங் டிவைஸுமே பெரிய அளவில் ரிலீஸ் ஆகலை. அண்ட் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேமிங் அப்படின்னாலே பிசி கேமிங் அப்படின்னு சொல்லி பிசியில் வந்து கேமிங் வந்து கோலோஷன் அந்த காலகட்டம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் மீண்டும் நிண்டெண்டோ ஸ்விட்ச் அப்படிங்கிற ஒரு டிவைஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. மார்க்கெட்டில் வந்து சக்க போடு போட்ட டிவைஸ் வந்து அது. இந்த நிண்டெண்டோ ஸ்விட்ச் மார்க்கெட்டில் ரிலீஸ் ஆனது கம்ப்ளீட்டாக முழுக்க முழுக்க ஹேண்டில் டிவைஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டே திறந்து விட்டுச்சு அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியும். நிண்டெண்டோ சுவிட்சினுடைய இந்த ஹியூஜ் சக்ஸஸ் ஒரு விதத்தில் அவங்களே எதிர்பார்க்காத சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லணும். கண்டிப்பாக அவங்க வந்து சக்ஸஸ் எதிர்பார்த்துருப்பாங்க, பட் இவ்வளவு ஹியூஜான ஒரு சக்ஸஸ் ஆகும், மார்க்கெட்டையே கம்ப்ளீட்டாக வந்து திருப்பி விடும்னு சொல்லி அவங்கள எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நிண்டெண்டோ ஸ்விட்ச் ரிலீஸ் ஆனது ஏன் இவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துச்சு, ஏன் வந்து அது மக்கள் மத்தியில் அவ்வளோ ஈஸியாக ரீச் ஆச்சு, அது காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஸ்மார்ட் ஃபோன் கேமிங். ஸோ அந்த காலகட்டத்தில் கம்ப்யூட்டரில் தான் வந்து கேம் விளாடணும் அப்படிங்கிற காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்து மக்கள் வந்து மொபைலில் கேம் விளையாட ஆரம்பித்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் மொபைல் கேமிங்கில் ஒரு சில லிமிடேஷன்ஸ் இருந்தது. முதலாவது மொபைல் அப்படிங்கிறது அடிப்படையில் நம்ம ஃபோன் பேசுகிறதுக்காக அது டிசைன் பண்ணுறது, கேமிங்காக டிசைன் பண்ணுறது இல்லை. பட் அதே நேரத்தில் மக்கள் வந்து இதில் கேம் விளையாட ஆரம்பிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கையிலேருந்து கேம் விளையாட முடியுது. பட் அதே நேரத்தில் அதில் இருக்க அந்த லிமிடேஷன்ஸ்னால அவங்களால ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அந்த கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அந்த நேரத்தில் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஹேண்ட்ஹெல்ட் கேமிங் டிவைஸ் அதுக்காக மட்டும், விளையாடுறதுக்காக மட்டும் அப்படின்னு சொல்லி டிசைன் பண்ணும்போது நமக்கு அந்த ஃபிசிக்கல் பட்டன் எல்லாமே வந்து வெளியே வச்சு அவங்களால டிசைன் பண்ண முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹார்ட்வேர் எல்லாமே கேமிங்காக பக்காவாக அவங்களால வந்து கஸ்டம் பில்ட் பண்ணி உள்ள உருவாக்க முடிஞ்சது. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த கேம் கிரியேட் பண்ணும்போது இந்த ஹார்ட்வேரை மனசில் வச்சு இந்த கேம் இந்த ஹார்ட்வேரில் எப்படி ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க டிசைன் பண்ணனால அந்த கேம் எல்லாமே ரொம்ப ஃப்ளூவிடாக ஸ்மூத்தாக வந்து அதில் ரன் ஆனனால இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. So Nintendo Switch huge success. Nintendo Switch அவங்களோட ஹியூஜ் சக்ஸஸுக்கு அப்புறமா ரெண்டு டிவைஸ் வந்து புதுசாக கொடுத்தாங்க. சேம் டிவைஸில் ஓஎல்இடி வச்சு அப்கிரேட் பண்ணி ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா பொதுவாக நீங்கள் நின்டெண்டோ ஸ்விட்ச் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த சைடில் இருக்கிற கண்ட்ரோலை வந்து கலட்டி எடுத்துடலாம். அதை எடுத்துகிட்டு வந்து அந்த டிவைஸை மட்டும் நீங்கள் டாக்கில் மாட்டினீங்க அப்படின்னா உங்களால் வந்து மானிட்டரில் விளையாட முடியும். அந்த மாதிரி மாடல். அந்த கண்ட்ரோலை கலட்ட முடியாமல் அப்படியே வந்து ஃபிக்ஸடாக வச்சு இருக்க மாதிரியும் ஒரு டிவைஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நல்லபடியாக இப்போ விற்றுட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் ஸ்டீம் டெக் அப்படிங்கிற கம்பெனி வந்து களத்தில் குதிச்சாங்க. அவங்க களத்தில் குதித்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணாங்க. Apart from Steam Deck and PlayStation, இந்த ரெண்டு தவிர வேறு எல்லா கேம்ஸுமே பெரும்பாலும் நீங்கள் வந்து விண்டோஸில் தான் விளையாட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த ஸ்டீம் டெக் என்ன பண்ணாங்க அப்படின்னா open source Linux operating system எடுத்து ஸ்டீம் ஓஎஸ் அப்படின்னு சொல்லி அந்த லினக்ஸ் பேஸில் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் உருவாக்குனாங்க. விண்டோஸ் கேம்ஸில் எந்த விதமான சேஞ்சுமே பண்ணாமல் அதை அப்படியே லினக்ஸில் விளையாடுற மாதிரி புரோட்டான் அப்படிங்கிற ஒரு லேயரை அவங்க உருவாக்கி அதை விளையாடுறதுக்கான ஆப்ஷன்ஸை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா விண்டோஸ் கேம்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து இந்த ஸ்டீம் ஓஎஸ் அப்படிங்கிற இந்த ஓஎஸில் ஸ்டீம் டெக் அப்படிங்கிற அவங்க டிவைஸில் விளையாட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்குனாங்க. இது என்ன செஞ்சது அப்படின்னா அந்த இது எல்லாமே ஓப்பன் சோர்ஸ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறனால இந்த புரோட்டான் அப்படிங்கிற லேயர் மற்ற லினக்ஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துலையும் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறனால விண்டோஸுக்கு நீங்கள் மாறாமலேயே எல்லா விண்டோஸ்க்காக டிசைன் பண்ண கேம்ஸையும் லினக்ஸ்லேயே விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் அவங்க உருவாக்கி கொடுத்தாங்க. மற்றவங்க எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப முக்கியமாக இந்த ஸ்டீம் டெக் அப்படிங்கிற கேமிங் டிவைஸ் வந்து ஹேண்ட்ஹெல்டு கேமிங் டிவைஸ் பக்காவான சக்ஸஸ் ஆச்சு. Ayaneo two, one X player two இது எல்லாமே இப்போ புதுசாக ஹேண்டில் கேமிங் டிவைசஸில் அவங்களும் டிவைசஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஹேண்ட்ஹெல்டு கேமிங் டிவைசஸுடைய ஃபியூச்சர் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. என்ன தான் கம்ப்யூட்டரில் வந்து நம்ம இந்த பிசி கேம்ஸ் விளையாடினாலும் கூட இந்த ஹேண்டில் கேமிங் டிவைசஸில் கேம் விளையாடுறது அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக வித்தியாசமான ஒரு யூனிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இன்னும் இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இந்த ஹேண்டில் கேமிங் டிவைசஸ் வந்து ரீச் ஆகலை, இன்னும் நாட்கள் போக போக இன்னும் குறைந்த விலைக்கு அதிகமான கேமிங் டிவைசஸ் நமக்கு விளையாடுறதுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது நீங்கள் பிசியில் இந்த கேம் விளையாடுவீங்களா, இல்லை இந்த ஹேண்டில் கேமிங் டிவைசஸ் நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக வாங்குவீங்களா? அதுக்கான பதிலை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோம்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.